ஒரு ஆணோட வெற்றிக்கு பின்னாடி ஒரு பெண் இருப்பாங்க சொல்லுவாங்க. நாங்க இது வார்த்தையா தான் கேள்விப்பட்டிருக்கோம், நிஜத்துல உங்களோட இடத்துல தான் பாக்குறோம்.
மிஸ்ஸஸ் வந்து டோட்டலாக குவைட் ஆப்போசிட். அவங்க பெங்களூர். கல்யாணத்துக்கு அப்புறமா அவங்க அழகப்பா யூனிவர்சிட்டியில் எம்எஸ்சி சைக்காலஜி முடிச்சுட்டு அதை என்ரோல்மெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம பள்ளியிலேயே வந்து சிறப்பு ஆசிரியர்களோடு சேர்ந்து தெராப்பி பண்ணுறதுக்கு மேடமும் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. ஒரு சில அரசு பள்ளிகளில் மாற்றுத்திறனாளி அப்படின்னு சொல்லி வந்தாலே ஃபிசிக்கலி ஹேண்டிகேப்டை மட்டும்தான் பார்க்குறாங்க. மென்டலி ரிட்டார்டேஷன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்பெஷல் கிட்ஸை பார்க்க மாட்டாங்க. குழந்தைங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, இந்த குழந்தைங்களும் வந்து எங்களோட சேர்ந்தவங்க தான் சொல்லிட்டு. ஆனால் வந்து இவர் வந்து அதை அந்த அளவுக்கு அக்செப்ட் பண்ணிக்க, பேரண்ட்ஸ் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா எஃபர்ட்டும் கொடுத்து அவங்களோட ஐக்யூ லெவல் இன்க்ரீஸ் பண்ணி தான் குழந்தைங்க இங்கேருந்து வெளியே போகுது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இங்கே பண்ணுறது எல்லாம் குழந்தைங்கள எங்களோட குழந்தைங்களா நினச்சி நாங்கள் பண்ணுற எல்லா விஷயங்களும் சின்ன சின்ன டெக்னிக்ஸுமே இங்கே ஒர்க் அவுட் ஆகிறதுக்கான, அதாவது 18 வயசுக்கு மேலே இருக்க 12 வயசு வரைக்கும் தான் எங்களால் அவங்களோட ஐக்யூ மாடிஃபை பண்ண முடியும். அதுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு ஒகேஷன் கொடுத்து ஒரு ஒரு குழந்தைங்களுக்கும் வேலை வாய்ப்பு. எவ்வளோ லட்சங்கள் சம்பாதிச்சோன்றது நம்மளுக்கு முக்கியம் இல்லை சார். என்ன லட்சியத்தை நோக்கி நான் போகிறேன். இன்னைக்கு என்னை பார்த்து என் குழந்தை வளரும் போது இன்னைக்கு நான் கொடுக்குற கேரை 3 வயசுல இருக்கிற என் குழந்தை சிறப்பு குழந்தைங்களுக்கு கொடுக்குதுன்ற போது அதை விட பெரிய சந்தோஷம் இல்லை. நான் நிம்மதியாக இன்னைக்கு போகிறேன். ஒரு பேரண்ட்ஸ் பார்க்குறாங்க, ரொம்ப கையை பிடிச்சி நீங்கள் எனக்கு அண்ணன் மாதிரி தம்பி மாதிரி, என் குழந்தை இன்னைக்கு நல்லா நடக்கிறான், என் குழந்தை நல்லா பேசுகிறான்னும் போது அந்த ஒரு காதில் எனக்கு கேட்கும் போது இன்னைக்கு நான் தூங்குற தூக்கம் வந்து நிம்மதியாக இருக்குது.
இன்னைக்கு இருக்கக்கூடிய நாகரீக உலகத்துல தனக்கு பிறந்த குழந்தை ஒரு ஸ்பெஷல் சைல்டா இருக்கிறதுனால அதை சொசைட்டில காட்ட தயங்கக்கூடிய பேரண்ட்ஸ் எல்லாம் இந்த வீடியோ வாயில அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கிடைச்சி அவங்க குழந்தைக்கு ஒரு நல்ல எதிர்காலம் கிடைக்கணும்னு ஒயிட் ஹார்ஸ் வந்து இந்த ஒரு அழகான ஒரு வீடியோவை எடுக்க போகுது. வாங்க போய் பார்ப்போம்.
ஹாய் ஹலோ White Horse நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க விஜய் பிரவீன். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் பாத்தீங்கன்னா ஸ்ரீ பத்மா சரஸ்வதி பிரைமரி நர்சரி ஸ்கூல்ல தாங்க இருக்கோம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க பாத்தீங்கன்னா இந்த பள்ளியுடைய முதல்வர் டாக்டர் சூரியகுமார் தான் இருக்காரு. அவர்கிட்ட பல விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன் சார்.
இந்த ஒரு விஷயத்தை கேட்டே ஆகணும். உங்களுடைய ரெண்டு குழந்தைகளும் இதே ஸ்கூல்ல தான் படிக்கிறாங்க.
படிக்கிறாங்க,
இன்னொரு பக்கம் என்னன்னா, கடவுள் கொடுக்குற ஒரு பெரிய வரம் என்னன்னா, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு சொல்லுவாங்க. அதுலயுமே வந்து ஒரு கணவர் செய்யக்கூடிய தொழிலுக்கு உற்ற துணையா இருக்கிறது ஒரு ஆணோட வெற்றிக்கு பின்னாடி ஒரு பெண் இருப்பாங்க சொல்லுவாங்க. நாங்க இது வார்த்தையா தான் கேள்விப்பட்டிருக்கோம், நிஜத்துல உங்களோட இடத்துல தான் பாக்குறோம்.
இருப்பாங்க,
மேடமும் இங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நிறைய தெரப்பிஸ்லாம் ப்ரொவைட் பண்றாங்க, வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுடைய குடும்பத்தை பத்தி சொல்லுங்க சார்.
என்னோட குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா, நான் 3 பேர் அண்ணன் தம்பிங்க, அன்னைகள் எல்லாமே இருக்காங்க. என்னோட மிஸ்ஸஸ், நான் வந்து 2018 மேரேஜ் பண்ணேன். மிஸ்ஸஸ் வந்து டோட்டலாக குவைட் ஆப்போசிட். அவங்க பெங்களூர், அதர் ஸ்டேட்டு. என்னோடய ஃபீல்டு பார்த்தீங்கன்னா டீச்சிங் அண்ட் கிளினிக்கல் சைக்காலஜி அந்த மாதிரி. Ma'am full and full ID ஃபீல்டில் இருந்தாங்க. ஆஃப்டர் மேரேஜ் அவங்க ஐபிஎம்மில் ஒர்க் பண்ணாங்க. திரும்பி வந்து அசஞ்சர்ஸில் ஒர்க் பண்ண ஆரம்பித்தாங்க. என்னுடைய இந்த ரிசல்ட்டெல்லாம் பார்க்கும்போது, இந்த குழந்தைங்களுக்கான முன்னேற்றங்கள் பார்க்கும்போது, நான் அங்கே போயிட்டு ஒரு எக்கனாமிக்காக அங்கே போகிறத விட இங்கே இந்த குழந்தைங்களுக்காக சர்வீஸ் பண்ணும்போது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. கல்யாணத்துக்கு அப்புறமா அவங்க அழகப்பா யூனிவர்சிட்டியில் எம்எஸ்சி சைக்காலஜி முடிச்சுட்டு அதை என்ரோல்மெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம பள்ளியிலேயே வந்து சிறப்பு ஆசிரியர்களோடு சேர்ந்து தெராப்பி பண்ணுறதுக்கு மேடமும் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. அவங்க அசஞ்சர்ஸில் இருந்ததும் சரி, ஐபிஎம்மில் ஒர்க் பண்ணது, ஆக்சிஸ் பேங்க்கில் ஒர்க் பண்ணதை காட்டிலும் என்னோட சேர்ந்து இங்கே ஒர்க் பண்ணும்போது இந்த குழந்தைங்களோட ரிசல்ட், அவங்க பெற்றோர்களுடைய அந்த ஒரு ஆனந்த கண்ணீர் சொல்லுவாங்களே, இந்த நிலைமையில இருந்த என் குழந்தை இப்போ இங்கே வந்திருக்கான் அப்படின்னு அந்த பெற்றோர் அந்த சந்தோஷம் தான் எனக்கும் சரி என்னோட மனைவிக்கும் சரி ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருக்குது, நிம்மதியாகவும் இருக்குது. அதனால அவங்க என்னோட சேர்ந்து 3 வருடமாக திருமணம் முடிஞ்சு அதுக்கப்புறம் 3 வருடமாக இந்த பள்ளியிலேயே தான் அவங்களும் என்னோட சேர்ந்து பணிபுரிகிறாங்க, சர்வீஸும் செய்கிறாங்க. இன்னொரு விஷயம், இந்த பள்ளியிலோட ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, மேரேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பள்ளி எடுத்ததுக்கப்புறம் தான் மேமும் வந்து கன்சீவ் ஆகுறாங்க. அதுவும் ட்வின் பேபிஸு, ஒரு பையன் ஒரு பொண்ணு. ஸோ இங்கே இந்த பள்ளி எடுத்ததுக்கப்புறம் குழந்தை வந்தாலே நம்ம பள்ளியிலேயே வந்து ப்ரீகேஜி குழந்தைங்களை போட்டு இங்கேயே படிக்கிறாங்க. குழந்தைங்களும் வந்து எங்களை மாதிரி ஸ்பெஷல் கிட்டோட ரொம்ப கேர்ஃபுல்லாக அவங்கள பார்த்துக்கிறான்னும் போது எங்களுக்கு இன்னமும் சந்தோஷமாக இருக்குது.
ரொம்ப ஒரு பேர் கேட்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். ஜென்ரலா இன்னொரு விஷயமும் இந்த ஆரம்பத்துல நீங்க சொன்னீங்க, நார்மல் சில்ட்ரன்ஸும் நம்ம ஸ்கூல்ல இருக்காங்க, ஸ்பெஷல் சில்ட்ரன்ஸும் இருக்காங்க.
இருக்காங்க.
இது எப்படி சார் சாத்தியம்? பொதுவா வந்து நார்மல் சில்ட்ரன் ஸ்கூல்ல நார்மல் சில்ட்ரன்ஸ் தான் இருப்பாங்க, ஸ்பெஷல் சில்ட்ரன் ஸ்கூல்ல ஸ்பெஷல், அதுதான் நாங்கள் இதுவரையும் பார்த்துருக்கோம். பட் ரெண்டு பேருமே மிக்ஸ் பண்ணி எப்படி பார்த்துக்கிறீங்க எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம?
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டே இன்க்ளூசிவ் எஜுகேஷன் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது மாற்றுத்திறனாளி குழந்தைகள், அது உடலாலும் இருக்கலாம், மனதாலும் இருக்கலாம், IQ லெவல்லும் இருக்கலாம். இந்த மாதிரி குழந்தைங்களை எல்லாம் ஒருங்கிணைந்து படிக்கணும் தான் அரசு கொண்டு வந்த திட்டம் தான் வந்து ஒருங்கிணைந்த கல்வின்னு சொல்லிட்டு. ஒரு சில அரசு பள்ளிகளில் மாற்றுத்திறனாளி அப்படின்னு சொல்லி வந்தாலே ஃபிசிக்கலி ஹேண்டிகேப்டை மட்டும்தான் பார்க்குறாங்க. மென்டலி ரிட்டார்டேஷன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்பெஷல் கிட்ஸை பார்க்க மாட்டாங்க. மென்டலி ரிட்டார்டேஷன் சொல்லக்கூடிய ஸ்பெஷல் கிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக காப்பி பண்ணிப்பாங்க. நார்மல் கிட்ஸோடு அவங்க உட்காரும் போது நார்மல் கிட்டோட பிஹேவியர் காப்பியேட் பண்ணிப்பாங்க. நார்மல் கிட் இருப்பாங்க. இங்கே இருக்கிற நாங்கள் எப்படி இருக்கோமோ அதே மாதிரி தான் இங்கே படிக்கிற குழந்தைங்களும் வந்து இந்த சின்ன வயசுலேயே வந்து இவ்வளோ சர்வீஸ் மைண்டு குழந்தைங்க, அதாவது நம்ம என்ன பார்க்குறோம், எண்ணம் செயல் சிந்தனைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி குழந்தைங்க எங்கள் மூலியமாக காத்து இந்த இருக்கிற குழந்தைங்கள ஸ்பெஷல் கிட்ஸ் எல்லாரையுமே அவங்களும் கேர் எடுத்து பக்கத்தில் உட்கார வச்சு அவங்க கூட சேர்ந்து எழுதுறாங்கன்னும் போது அது இன்னமும் எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குது. எந்த விதமான ட்ரபுளும் இல்லை. ஆனால் குழந்தைங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, இந்த குழந்தைங்களும் வந்து எங்களோட சேர்ந்தவங்க தான் சொல்லிட்டு. ஆனால் வந்து இவர் வந்து அதை அந்த அளவுக்கு அக்செப்ட் பண்ணிக்க, பேரண்ட்ஸ் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க.
சார், நீங்கள் பேசும்போது சொன்னீங்க 45% வரையும் IQ இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸை நாங்கள் சேர்த்துக்கிறோம், அது கம்மியாக போனால் ரொம்ப ஹெவியாக இருப்பாங்க, அவங்கள ஹேண்டில் பண்ணவே முடியாது. இந்த 45க்கு வந்து சேர்ந்து இம்ப்ரூவ் ஆகி நார்மலாக ஸ்கூலுக்கு போனவங்களெல்லாம் நிறைய விஷயங்கள் நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம். பட் நீங்கள் சொல்லும்போது இன்னும் நல்லா சுவாரஸ்யமாக இருக்கும்னு எதிர்பார்க்குறோம்.
கண்டிப்பாக நம்ம பள்ளியில் வந்து முதல் ஒரு குழந்தை லோகித் அக்ஷன் சொல்லிட்டு ஒரு குழந்தை 4th standard வந்து படித்தாங்க. அவனோட IQ level வந்து 70 தான் இருந்தது. அதுக்கப்புறமா நம்மளோட ப்ரீ டெஸ்ட், நாங்கள் எப்பயுமே என்னுடைய மெத்தடாலஜி இங்கே நான் கொண்டு வரது எப்படின்னா, பள்ளி சேர்க்கைக்கு முன்னாடி pre test government Egmore hospital இல்லைன்னா ஸ்டான்லி இல்லை அசோக் நகரில் இருக்க ஹாஸ்பிட்டல், ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல், நிப்மெட், எதனா ஒரு இடத்துல போய்ட்டு அவங்க IQ level கொண்டு வந்துடுவாங்க. ப்ரீ டெஸ்ட் 1 இயர் ஃபுல்லாக இங்கே நம்மளோட சர்வீஸ் முடிஞ்சு போஸ்ட் டெஸ்ட், இந்த ரெண்டு டெஸ்ட்டுமே கம்பேர் பண்ணும்போது நிறைய குழந்தைங்களோட IQ level வந்து 10%க்கு மேலே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதில் லோகித் அக்ஷன்ற ஒரு குழந்தை இந்த இடத்துல பள்ளி KRM பள்ளியில் போய் சேர்ந்துருக்காங்க. மித்ரன் ஒரு குழந்தை என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மூலயமா பாஸ் ஆகி திரும்ப KRM CBSEல, முதல்ல ஒரு குழந்தை CBSEல போது இந்த குழந்தை CBSEல போய் சேர்ந்துருக்காங்க. இன்னொரு குழந்தை பார்த்தீங்கன்னா நம்ம பள்ளியில் 5ஆம் வகுப்பு படித்து முடிச்சுட்டு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி 6ஆம் வகுப்பு இன்னொரு ஒரு பெரிய ஸ்கூலில் போய் சேர்ந்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து இங்கே அக்ஷயான்னு ஒரு குழந்தை கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10-15 குழந்தைங்க நம்ம இடத்துல ஒரு வருடம் இல்லை 2 வருடம் நம்ம பசங்களோட சேர்ந்து படித்து IQ level improve ஆகி அதை ரிசல்ட்டோட வச்சு என்ட்ரன்ஸ் அவங்க போயிட்டு இப்போ நம்ம ஸ்கூலில் வரும்போது ரொம்ப ஆக்வர்டாக ஒரு மாதிரியாக பார்த்த உடனேமே இவங்க இந்த குழந்தை வந்து அருவருக்கத்தக்க குழந்தைன்ற மாதிரி கொண்டு வர குழந்தைங்கள் எல்லாமே அதுக்கு நம்ம பயிற்சி எடுத்து நம்ம குழந்தைங்களோட தெராப்பிலாம் முடிச்சு இங்கேருந்து வெளியே போகும்போது இந்த குழந்தைக்கும் நார்மல் குழந்தைங்களுக்கும் எந்த ஒரு டிஸ்கிரிமினேஷனும் பண்ண முடியாத அளவுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா எஃபர்ட்டும் கொடுத்து அவங்களோட IQ level increase பண்ணி தான் குழந்தைங்க இங்கேருந்து வெளியே போகுது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு சில குழந்தைங்களுக்கு டேரெக்டாக நாங்கள் 10th அனுப்புகிறோம். NIOS scheme மூலயமா 10th எழுத வச்சு 10th முடிக்க வச்சு இங்கே ஒகேஷ்னல் ட்ரைனிங் கொடுத்து அந்த குழந்தைங்களுக்கான தேவையான வேலை வாய்ப்பையும் நாங்கள் இங்கே பண்ணி கொடுக்குறோம்.
சார், இந்த இப்போ லாஸ்டா சொன்ன ஒரு வார்த்தையுமே நாங்கள் இங்க பார்த்தோம். உங்க பள்ளியிலேயே படிச்சு 10ஆம் வகுப்புல தேர்ச்சி பெற்று இதே பள்ளியில வந்து சர்வீஸ் பண்ணணுன்றதுக்காக வந்து செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒருத்தரை, கார்த்திக் அப்படின்ற ஒருத்தரை பார்த்தோம்.
தேர்ச்சி கார்த்திக்.
எப்படி இதெல்லாம் சாத்தியம்? இது உங்களால மட்டும் தான் முடியுமா? ஏன்னா மற்ற ஸ்கூல்ல எல்லாம் பார்த்திருக்கேன் நான், ஸ்பெஷல் சைல்டு படிக்கிற ஸ்கூல், அவங்க அப்படியே தான் இருப்பாங்க.
ஆமாம்,
டெய்லியும் ஸ்கூலுக்கு போவாங்க, வருவாங்க, அவ்வளவுதானே தவிர எந்த ஒரு மாற்றமோ என்ற ஒரு இதுவுமே நடக்காது, அப்படியே தான் இருப்பாங்க. பட் ஆரம்பத்தில் நீங்க சொல்லும்போது ரொம்ப ஷாக்கர், எப்படி ஒரு இந்த ஸ்கூல்ல இருக்காங்க, ஐக்யூ லெவல் கம்மியா இருந்து வராங்க, அப்புறம் நார்மலா ஒரு 90 ஐக்யூ லெவல் போய் நல்ல ஸ்கூல்ல பிரபலமான முன்னணியில இருக்கக்கூடிய நிறைய ஸ்கூல்ல போய் சேர்ந்து படிக்கிறன்றப்ப கேட்கும்போது சந்தோஷமா இருக்கு.
சரி.
ஆரம்பத்துல எப்படி இருப்பாங்க வரும்பொழுது, வெளியில போகும்போது எப்படி அந்த டெவலப்மெண்ட்ஸ் எப்படி சார் இருக்கும் அவங்க கிட்ட?
அந்த டெவலப்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து ரெக்கார்டட் தான் இங்கே. ஏன்னா IQ test, pre test, post test நாங்கள் பண்ணும்போது இருக்கிற ஒரு ஒரு விஷயமும் நாங்கள் நோட் பண்ணிப்போம். ஒரு ஒரு குழந்தைங்களும் தனியான கேஸ் ஸ்டடி நாங்கள் பண்ண ஆரம்பிச்சிடும். அதுக்கு ரித்திகா மிஸ் இருப்பாங்க, மிஸ்ஸஸ் நித்யாவும் இருப்பாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து கேஸ் ஸ்டடி எடுத்து இன்றைக்கி இந்த குழந்தை என்ன பண்ணாங்க, இன்றைக்கோட இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் ஒரு ஒரு மாதமும் பேரண்ட்ஸுங்களும் குழந்தைங்களும் 1 to 1 நாங்கள் மீட்டிங் போடுவோம். 1 to 1 meeting போடுவோம். அந்த குழந்தைங்களோட ப்ராப்ளம்ஸ் என்ன, குழந்தைங்களுக்கு தேவையான ப்ராப்ளம்ஸ் என்ன, என்ன கொடுக்க வேண்டி இருக்குது அவங்களுக்கு, அது எல்லாமே கொடுத்து கரெக்டான வழியில் இந்த குழந்தைங்களை வழி நடத்தினா சமூகத்தோடு ஒத்து இந்த குழந்தைங்க நல்லபடியாக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இங்கே பண்ணுறது எல்லாம் குழந்தைங்கள எங்களோட குழந்தைங்களா நினச்சி நாங்கள் பண்ணுற எல்லா விஷயங்களும் சின்ன சின்ன டெக்னிக்ஸுமே இங்கே ஒர்க் அவுட் ஆகிறதுக்கான குழந்தைங்க எங்கள் குழந்தைங்க நினச்சி நாங்கள் பண்ணுற ஒரே விஷயம் தான்.
Sri Padma Saraswathi nursery and primary ஸ்கூலுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி இருக்க போது, எதை நோக்கி இந்த ஸ்கூல் பயணத்தை செஞ்சிருக்கு?
நம்மளோட அடுத்த கட்ட நடவடிக்கை இங்கே எல்லாரோட பேரண்ட்ஸும் கேட்குற விஷயம் என்னென்னா, நர்சரி பிரைமரியாக தான் நம்மளுடைய பள்ளி இருக்குது. அடுத்த கட்ட நகர்வுக்கு நம்ம பள்ளி உயர்நிலையாகவும் மேல்நிலையாகவும் செல்லணுன்றதுக்காக நாங்கள் ஒரு ப்ராஜெக்ட்ஸ் எழுதியிருக்கோம், கவர்மெண்ட்டுக்கும் அமைச்சிருக்கோம். அந்த விஷயங்கள் நடந்ததுன்னா குழந்தைங்களுக்கு நாங்கள் இப்போ கொடுக்குற இன்க்ளூசிவ் எஜுகேஷன் பேட்டர்னில் இதை கவர்மெண்ட்டும் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்கன்னு சொல்ல வந்தால் எல்லா குழந்தைங்களுக்கான எதிர்காலமும் ஒரு பிரகாசமான ஒரு பொற்காலமாக மாறுன்றதை நான் இந்த நிகழ்ச்சி மூலயமா தெரிவிக்கிறேன். ஏன்னா சரியான வழிமுறையில் கொண்டு வரும்போது இந்த குழந்தைங்களோட பிஹேவியரை மாடிஃபை பண்ண முடியும், ஐக்யூவை மாடிஃபை பண்ண முடியும். அது எங்களோட இந்த இருக்கிற இந்த ஒரு சின்ன ஒரு காம்ப்ளெக்ஸ்குள்ளே உள்ள சின்னதாக செய்கிறத இன்னும் நிறைய இப்போ ஒரு பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொண்டு வந்து ஒரு ஒரு தெரப்பிக்கும் ஒரு ஒரு ரூம் கொடுத்து குழந்தைங்களுக்கோட டைம் டேபிளை மாற்றி ஒகேஷ்னல், அதாவது 18 வயசுக்கு மேலே இருக்க 12 வயசு வரைக்கும் தான் எங்களால் அவங்களோட ஐக்யூ மாடிஃபை பண்ண முடியும். அதுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு ஒகேஷன் கொடுத்து ஒரு ஒரு குழந்தைங்களுக்கும் வேலை வாய்ப்பு. இந்த குழந்தை யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது. இந்த குழந்தை செல்ஃபாக இருக்கணும், செல்ஃபாக செய்யணும், செல்ஃபாக வேலைக்கு போகணும். முடிஞ்ச அளவுக்கு அவங்க வந்து மேரேஜ் லைஃப்க்கு போகிற அளவுக்கு கூட வாய்ப்புகள் இருந்தால் அவங்களுடைய நகர்வை இதை நோக்கி கொண்டு போகணுன்றதை நான் தெரிவிச்சேன்.
ஸோ பொதுவாக நிறைய ஸ்கூல்லலாம் போய் கேட்டிருக்கோம், ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்ன்றது ரொம்ப ஹையாக இருக்கும். நம்ம ஸ்கூலோட ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும்?
நம்ம ஸ்கூல் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் கேட்ட உடனேமே வந்து இங்கே சேர்த்துருவாங்க. ஏன்னா வந்து நாங்கள் நாமினலாக தான் இங்கே ஃபீஸ், கவர்மெண்ட் சொல்கிற ஃபீஸ் ரேட் மட்டும் தான் ஃபிக்ஸ் பண்ணுறோம்.
இந்த சிறப்பு குழந்தைங்களுக்கு ஒரு சில தெரப்பிகள் கொடுக்கும்போது வெளியிலேருந்து வர மருத்துவர்கள் மட்டும் அவங்களும் வந்து நம்மக்கிட்ட ஒரு 200, 250, 150 இந்த ரேஞ்சுக்கு தான் குழந்தைங்களுக்கு வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அவங்க வர அன்னைக்கு அதனுடைய சார்ஜஸ் அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஒரு 15லேருந்து 16,000க்குள்ளே தான் இந்த பள்ளியோட கட்டணங்கள் இருக்கும்.
ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் கேட்கும்போது எங்களுக்கே ஷாக் ஆகுது. இவ்வளோ கம்மியான ஒரு ஸ்ட்ரக்சர் எப்படி சார் அதை வச்சு மேனேஜ் பண்றீங்க? இவ்வளோ ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க இங்க, அதுவும் நல்ல ஹைலி குவாலிஃபைட் ஸ்டாஃப்ஸ் தான் இருக்காங்க. எப்படி இதெல்லாம் உங்களால மேனேஜ் பண்ண முடியுது?
ஃபீஸ் நாங்கள் சர்வீஸுன்ற விஷயத்துக்காக இங்கே வந்துட்டோம் சார். ஆனால் எங்களுக்கு வந்து எங்கள் பின்னாடி இருந்து நிறைய நல்ல உள்ளங்கள் எங்களுக்கு வந்து நன்கொடை கொடுக்குறாங்க, குழந்தைங்களை பார்க்குறாங்க. ஒரு சில குழந்தைங்களுக்கு தேவையான மிஷின்ஸ் எங்களுக்கு தெராப்பி மெட்டீரியல்ஸ் வாங்கி தராங்க. நிறைய நல்ல உள்ளங்கள், என்னுடைய ஆசிரியர்களாகட்டும் என்னுடைய மாணவர்களாகட்டும். ஏன்னா நான் என் மூலியமாக மாலை வகுப்பு படித்து ஒரு ஒரு இடத்துலையே இருக்கிற ஸ்லம் கிளியரன்ஸ் ஏரியாவாகட்டும், ஒரு ஒரு இடத்துல இருக்கிற குழந்தைங்க 150லேருந்து 300 பட்டதாரிகள் வெளியே போயிட்டு இன்றைக்கி எல்லாருமே IT field, doctors, lawyers எல்லாமே இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே சேர்த்த மாதிரியான ஒரு நன்கொடையாக குழந்தைங்களுக்கு தராங்க. பெரும்பாலும் இந்த பள்ளி வந்து அவங்க என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ், என்னோட ஆசிரியர்கள், சமூக ஆர்வலர்கள், தன்னார்வலர்கள் கொடுக்கப்படுற ஒரு நன்கொடையால் தான் சரி இயங்குது.
இந்த கேள்வி கண்டிப்பா உங்களை கேட்டே ஆகணும். இத்தனை டிகிரி வச்சு இருந்து கூட, உங்களுக்குன்னு ஒரு நல்ல ஒரு ப்ரொஃபைல் இருந்து கூட, நல்ல ஒரு ஹைலி சேலரி கொடுக்குற இடத்துல வேலை செஞ்சு அந்த வேலையை விட்டுட்டு இந்த சேவைக்கு வந்ததுக்கான முதல் நோக்கம் என்ன? எங்க இருந்து துவங்கப்படுது இந்த சேவை நோக்கம்?
நான் ஒரு பள்ளியில் முதல்வராக இருக்கும்போது அங்கே பார்த்து அந்த பார்த்த பேரண்ட்ஸுங்களோட என் குழந்தை அதுக்கப்புறம் என்ன நிறைய இங்கேயுமே சரி விஷயங்கள் நடக்கிறது என்னென்னா, பேரண்ட்ஸுங்க இந்த குழந்தை பிறந்ததுன்னு சொல்லிட்டு நிறைய நான் ஒரு மென்னாக இருக்கிறது கூட நான் இந்த விஷயத்தில் ஒரு நேரத்தில் வந்து என்னையே நான் அப்படின்றது யோசிக்கிறேன். ஏன்னா நிறைய அப்பாக்கள் வந்து அம்மா கிட்ட குழந்தைய விட்டுட்டு போயிடுறாங்க. இங்கே படிக்கிற குழந்தைங்கள 40ல் 38 பேருமே சிங்கிள் பேரண்ட் தான். அந்த பெண்மணி தான் வந்து ரொம்ப கடினப்பட்டு குழந்தைங்களுக்காக முன்னேறாங்க. ஒரு ஆண்ன்றதை தன்னோட கடமையை விட்டுட்டு வெளியே வந்துடுறாங்க. இது எல்லாமே நான் லைவாக பார்க்கும்போது எனக்கு ஒரு சிறிய ஒரு வெறுப்பு வந்தது. என்ன அப்போ நம்ம இராணுவத்துக்கு போய் ஒரு பணி புரியுது, நாட்டை காப்பாற்றுது, எனக்கு கண் எதிர்க்க இருக்கிற ஒரு விஷயம். ஒரு தனியாக ஒரு பெண்மணி, நம்ம தாய் நாடுன்றோம், தாய்மொழின்றோம், ஆனால் இந்த மாதிரி ஒரு குழந்தை பிறந்ததுன்றதால அந்த குழந்தையோட அந்த பெண்ணையும் விட்டுட்டு அவங்க போயிடுறாங்க. இவங்களுக்கு எதனா செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் எனக்கு முதல்ல தோன்றி இந்த குழந்தைங்களுக்கான இந்த ஃபீல்டுக்குள்ளே நான் வரத்துக்கான மெயின் ரீசனே தான். எவ்வளோ லட்சங்கள் சம்பாதிச்சோன்றது நம்மளுக்கு முக்கியம் இல்லை சார். என்ன லட்சியத்தை நோக்கி நான் போகிறேன். இன்றைக்கி என்னை பார்த்து என் குழந்தை வளரும் போது, இன்றைக்கி நான் கொடுக்குற கேரை 3 வயசுல இருக்கிற என் குழந்தை சிறப்பு குழந்தைங்களுக்கு கொடுக்குதுன்ற போது அதை விட பெரிய சந்தோஷம் இல்லை. என்னுடைய எக்கனாமிக்கு நான் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாலை நேரத்தில் ஒரு கமர்ஷியலாக ஒரு டியூஷன் மட்டும் நாங்கள் டியூஷன் சென்டர் மேக்ஸ் எடுக்கிறேன். இதுதான் என்னுடைய வாழ்வாதாரத்துக்கான ஒரு விஷயம். மற்றபடி இருக்கிற எல்லா விஷயமும் நான் சர்வீஸ், நான் என்ன செஞ்சேன், நான் இராணுவத்துக்கு போனால் மட்டும்தான் நான் இராணுவ வீரனானதான் சர்வீஸாக இல்லை, இதுவும் ஒரு விதமான சேவை தான். இந்த சேவையில் நான் வந்து நிம்மதி, நிறைய சம்பாரிச்சா நம்ம படுக்கிறா தூக்கம் வருதா இல்லையான்னு கேட்டால் தெரியல. நான் நிம்மதியாக இன்றைக்கி போகிறேன். ஒரு பேரண்ட்ஸ் பார்க்குறாங்க, ரொம்ப கையை பிடிச்சி நீங்கள் எனக்கு அண்ணன் மாதிரி தம்பி மாதிரி, என் குழந்தை இன்றைக்கி நல்லா நடக்கிறான், என் குழந்தை நல்லா பேசுகிறான்னும் போது அந்த ஒரு காதில் எனக்கு கேட்கும் போது இன்றைக்கி நான் தூங்குற தூக்கம் வந்து நிம்மதியாக இருக்குது. நிச்சயம் இல்லாத நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை. இன்றைக்குமே இந்த குழந்தை என்னால் முன்னேறிருக்கு, இந்த குழந்தை என்னால் பெரிய ஸ்கூலில் போய் படிக்குது, இந்த குழந்தை எங்களால் இங்கே போய் இந்த இடத்த போய் சேர்ந்துருக்கணும் போது அந்த ஒரு நிம்மதி, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக தான் இந்த ஃபீல்டுக்குள்ளே இருக்கும். எவ்வளோ நிறைய சிறப்பு பள்ளிகள், நிறைய விஷயங்கள், இந்த சென்ட்ரல் சென்னையில் இருக்க எவ்வளோ பள்ளிகள் என்னை விட்ட வந்து நீங்கள் வாங்க, 5 இலக்க சம்பளம் தர வாங்கன்னு சொல்லியும் என்னால் போக முடியல. என் தெரியல என்ன விஷயன்றது, இந்த குழந்தைங்களோட பாண்டா இல்லை முன் ஜென்ம தொட்ட குறை விட்ட குறையான்றது தெரியல. ஆனால் இவங்களுக்கு சர்வீஸ் பண்ணுன்றது என் பிரெயினில் நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்.
சார், கேட்கும் போதே ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது. இந்த இடத்துல இந்த ஒரு கருத்தை பதிவு பண்ணி ஆகணும். அப்துல் கலாம் ஐயா அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை, பிறப்பு என்பது ஒரு சம்பவமாக இருந்தாலும் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்கணும்.
சரி சரி.
கண்டிப்பா வந்து சரித்திரத்துல நீங்க இடம் பிடிச்சிட்டீங்க, அதற்கு மாற்றமே கிடையாது. கொளத்தூர் பகுதியில முதல்வர் தொகுதியில இருக்கீங்க. இந்த நேர்காணல்ல இருந்து முதல்வர் அவர்களுக்கு எதனா ஒரு விஷயம் சொல்லணும்னா என்ன சொல்லணும்னு நினைப்பீங்க? உங்க ஸ்கூலுக்கு எதனா தேவை, அந்த விஷயத்தை இந்த இடத்துல இருந்து சொல்லணும்னா ஒயிட் ஹார்ஸ் வாயிலா சொல்லணும்.
கொளத்தூர் தொகுதி நம்மளுடைய முதல்வரோட தொகுதி. நம்ம கேட்காமலே செய்கிறவர் தான் நம்மளுடைய முதல்வர். சிறப்பான பணிகள் செய்திருக்காங்க. எவ்வளவோ குடிசை மாற்று வாரியங்களை எடுத்து நல்லபடியாக அவங்களுடைய லெவலை மாற்றுறதுக்காக நல்லபடியாக பண்ணாங்க. என்ன கல்விக்குன்னா இப்போ நாங்கள் ஆரம்பிச்சிருக்க இந்த இன்க்ளூசிவ் பேட்டர்னை ஸ்ரீ பத்ம சரஸ்வதி பள்ளியோடு நிற்காம இன்னும் அது உயர்கல்வி வரைக்கும் செல்றதுக்கு ஐயா வரணும். அடிக்கடிக்கு வராங்க ஐயா நம்ம தொகுதிக்காக. ஒரு தடவை நம்ம பள்ளிக்கு வரணும், நம்ம பள்ளியில் இருக்க குழந்தைங்களை பார்க்கணும், நம்ம பள்ளிக்கான நலத்திட்டங்களும் செய்தால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சி மூலயமா ஐயாக்கு வைக்கிற கோரிக்கை என்னென்னா, இந்த மாதிரி இருக்க மாற்றுத்திறனாளி குழந்தைங்களுக்காகவும் இன்னும் கொஞ்சம் நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும்.
கண்டிப்பா வந்து உங்களோட கோரிக்கை கூடிய விரைவில் ஏற்கப்படும். ரொம்ப ஒரு அருமையான ஒரு நேர்காணல் உங்களை சந்திச்சது, இந்த இருக்கக்கூடிய குழந்தைகளோட நேரம் செலவழிச்சது. உங்களுடைய நோக்கமும் உங்களுடைய எதிர்கால கனவும் கூடிய விரைவில் நல்ல ஒரு ரீச்சை கிடைக்கணும்னு சொல்லிட்டு ஒயிட் ஹார்ஸ் வாயிலா உங்களை வாழ்த்துறோம். நன்றி.
நன்றி நன்றி.